ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம்.
ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
வாத நோய்களை போக்கும் வாதமடக்கி தழுதாழை. வெப்பமண்டல காடுகள்ல கொஞ்சம் மரம் மாதிரி வளர்றது இந்த தழுதாழை. இது இலையும் வேரும் பல மருத்துவ குணங்களை பெற்றிருக்கு. ரொம்பவே மெலிந்த தேகம் கொண்டவங்களை தேற்றுறதுக்கு இந்த கீரை பயன்படுது. தக்காரி, நத்தக்காரி, வாதமடக்கின்னு வேறு சில பெயர்களுமே இதுக்கு உண்டு. சித்த மருத்துவத்துல வாத நோய்களை போக்கக்கூடிய அருமருந்தா தழுதாழை கொண்டாடப்படுது. பக்கவாதம் முதலான 80 விதமான வாத நோய்களை போக்கும் அப்படின்னு சித்த மருத்துவம் சொல்லுது. தழுதாழைய தொடர்ந்து பயன்படுத்துறதால பாலவாதம் அப்படிங்கிற இளம்பிள்ளை வாதத்தால ஏற்படக்கூடிய முடக்க நிலை நீங்கும். மாந்தம், மூக்கடைப்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், கழலை, சொறி, சிரங்கு, கப மிகுதியால ஏற்படக்கூடிய காய்ச்சல், உடல் கடுப்பு, குடைசலை இது எல்லாமே சரி செஞ்சிரும். தழுதாழை இலைச்சாற்று காலையிலையும் சாயங்காலையும் 2 முதல் 3 தேக்கரண்டி சாப்பிட்டு வந்தா காய்ச்சல் நீங்கும். சித்த மருத்துவருடைய அனுமதி பெற்று தழுதாழை இலைச்சாற்ற மூக்குக்குள்ள 2 துகள்கள் விட மூக்கடைப்பு சரியாயிடும். தழுதாழை இலைச்சாற்ற சம அளவுல விளக்கெண்ணெய் சேர்த்து டெய்லியும் 1-2 தேக்கரண்டி உட்கொள்ள மேக நோய் சரியாகும். வாதத்தால் ஏற்படக்கூடிய வலி நீங்க இதோடைய இலைகள் 1-2 கைப்பிடி அளவு எடுத்து தேவையான அளவு நீர்ல போட்டு கொதிக்க வச்சு மிதமான சூட்ல வலி ஏற்பட்ட இடங்கள்ல ஊற்றி கழுவணும். இரவு படுக்கைக்கு போறதுக்கு முன்னாடி தழுதாழை இலைய வதக்கி வலி வீக்கம் ஏற்படக்கூடிய இடங்கள்ல கட்டு போட்டுட்டு வர பிரச்சனைகள் தீர்வாகும். இதோடைய இலைய ஆலிவ் எண்ணெயில விட்டு வதக்கி விரைவாதம் மற்றும் நெறிக்கட்டிய இடங்களை கட்டு போட சரியாயிடும். சுளுக்கு, மூட்டு வலி இருக்கக்கூடியவங்க இதோடைய இலைய அரிசி கழுவிய தண்ணீர்ல வேக வச்சு துணியில முடிஞ்சு வலி இருக்கக்கூடிய இடத்துல ஒத்தடம் கொடுக்கலாம். இலைகளை விளக்கெண்ணெய் விட்டு வதக்கி வலி ஏற்படக்கூடிய இடங்கள்ல பற்றும் போடலாம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம்.
ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. GPay மூலம் செலுத்த 9176564723.